ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தேங்காய் பால் சாதம் ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து அப்படியே வதக்கிக்கோங்க. வதக்கி கொடுத்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த சாதம் பசங்களுக்கு பிரியாணி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக உதிரி உதிரியாக சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. முந்திரி உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் அரிஞ்சு அதையும் சேர்த்துக்கோங்க. அதில் காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் மூணு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்து நல்லா செவந்து நல்லா வதங்கி வந்தோடனையும் ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நீள வாக்கில் அரிஞ்சது அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கி வந்ததும் மல்லித்தழை புதினா சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. மல்லித்தழை கம்மியாகவும் புதினா அதிகமாகவும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்து ரெண்டு ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசியும் அதோடு சேர்த்து நீங்கள் என்ன அரிசி வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து அப்படியே வதக்கி விட்டு குக்கர் வெயிட் போட்டு அப்படியே மூடி ரெண்டு விசில் விட்டு ஹையில் ரெண்டும் சிம்மில் ஒன்றும் விட்டு அப்படியே எடுத்துக்கோங்க.
சூப்பராக டேஸ்ட்டாக பசங்க விரும்பி சாப்பிட்ற பிரியாணி மாதிரி ஈஸியாக டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த ரைஸு ஈஸியாக டக்குன்னு என்ன செய்யணும்னா இது உடனே செஞ்சிடலாம். பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பராக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். உதிரி உதிரியாக சூப்பராக கரெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதான். சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். புதுசாக செய்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாய்.